நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கமுங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 2 விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. 9 மாதம் நேற்றோடு முடிஞ்சிச்சு. இன்னும் அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. மாடு நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. சின்ன குழந்தைய கூட நம்ம பிடிச்சிக்கலாம். நல்லா மடி உடம்புல எங்கே வேணாலும் தொட்டு நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமாக இருக்குங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. நல்ல உடம்பு வாகத்தில் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா திமிலேத்தம்ங்க. புறவு நல்ல ஏத்தமான புறவு அமைப்பு. நல்ல வாழை வந்து இறக்கமான வாளுங்க. நல்ல மாடாக நல்ல உடசலான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2 சாயந்தரம் 2 கூடி தெளிவாக கறந்துக்கலாம். கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாம். மாடு ரொம்ப குணமாக வேணும், நல்ல மாடாக வேணும், நல்ல தெளிவான மாடு, ஒரு முகலட்சணமான மாடாக வேணும், ரொம்ப அமைதியான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. தாலி நல்லா குடிச்சிக்குது. புது இடம் புது சூழல் அப்படிங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப குணமான மாடாக ரொம்ப அமைதியான மாடாக இருக்குது. முதல் முதல்ல ஒரு மாடு வாங்குறீங்க, ஒரு நல்ல மாடாக குணமான மாடாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனணுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கன்று ஈன்றதுக்கு ஒரு 3 நாள் 4 நாளில் தான் வந்து நல்லா மடி வரும்னு சொன்னாங்களுங்க. நல்ல மாடாக நல்ல தெளிவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 57,000 ரூபாய்ங்க. நல்ல குணமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல உடசலான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி உங்களுக்கான வீட்டு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாமுங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 22 மாதங்களான ஒரு காராம்பசு கிடாரி கன்றுங்க. தலையீத்து கன்று, வயசு 22 மாதம் ஆச்சுங்க. 3.5 மாதம் சினைங்க. இன்றைக்கி வந்து சினை உறுதிப்படுத்திட்டோமுங்க. கால்நடை மருத்துவர் வச்சு சினை வந்து பார்த்துட்டோம். 3 to 4 மாதம் சினை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்களுங்க. சினை உத்தரவாதத்தோட ஒரு காராம்பசு கிடாரி வேணும் அப்படின்னா இந்த கிடாரி இங்கே வாங்கிக்கலாம். 22 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரியாக இருக்குது. வெள்ளை புள்ளியோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பாக இருக்குங்க. காம்புகள் 4 கருப்புங்க. காது உள்மடல் கருப்புங்க. மேல் நாக்கு கருப்பு. கண்ணில் எங்கேயுமே வந்து ஒரு வெள்ளை புள்ளி மறை பார்க்க முடியாதுங்க. சுத்த கருப்பாக இருக்கும். காராம்பசு கிடாரி கண்ணாக இருக்குது. சினை உத்தரவாதத்தோடு இருக்குது. நல்ல குணமான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. பயம் பதட்டம் எதுவும் கிடையாது. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் கண்ணு ரொம்ப அமைதியாக ரொம்ப பொறுமையாக இருக்குங்க. தாளிலையும் நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடுத்து நல்லா எடுத்துக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. ஒரு காராம்பசு கன்று கிடாரி கண்ணா வேணும், சினை உத்தரவாதத்தோடு ஒரு கன்று வேணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிடாரி கண்ணனுடைய விற்பனை விலை வந்து 40,000 ரூபாய்ங்க. இந்த இரண்டுமே இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாமுங்க. உங்களுடைய ஃபோனுக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட ஆலோசனை செஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.